நீலகிரி மாவட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நீலகிரி மாவட்ட செயலாளர் திரு கப்பச்சி வினோத் அவர்கள் தலைமையில் திமுக அரசை கண்டித்தும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த சட்ட உறுப்பினர் கருணாநிதி அவர்களின் வீட்டில் வேலைக்கு சென்ற பட்டியல் இன பெண் வன்கொடுமைக்கு ஆளானதை கண்டித்தும் நீலகிரி மாவட்டம் உதகை ஏடிசி பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த நீலகிரி மாவட்ட செயலாளர் திரு கப்பச்சி வினோத் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
மக்கள் விரோத மோசடி அரசை
மக்கள் விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். மக்கள் விரோத மோசடி அரசை
மக்கள் விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம். வீட்டு வேலைக்கு சென்ற
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில் சிகரெட்டான கொடுக்கும் சூடு உடலெங்கும் நெருப்புக்கோடு பதறுகிறது பதறுகிறது.
மாணவி கையில் சிகரெட்டால் கொடுக்கும் சூடு உடலெங்கும் நெருப்பு கோடு பதறுகிறது பதறுகிறது நெஞ்சமெல்லாம் பதறுகிறது.
நெஞ்சமெல்லாம் பதறுகிறது.
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில்
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில்
சிகரெட்டாலேயே கொடு- கொ- கொடுக்கும் சூடு
சிகரெட்டானே கொடும் சூடு
உடல் எங்கும் நெருப்பு கோடு.
உடலெங்கும் நெருப்பு.